சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொருக்கும் இந்த வேளையிலே எனது வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையிலே நான் எங்களது நண்பர்களோடு சந்திக்கிற வேளையிலே நாங்கள் எங்களது கடந்த காலத்திலே கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை குறித்து நாங்கள் கதைத்து கொண்டிருந்தோம். அந்த நேரம் நன்றாக கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் உண்டு, அதே நேரம் எங்களுக்கு பிரம்பை பாவித்த ஆசிரியர்கள் உண்டு, அதே நேரம் கடுமையாக நடாத்தின ஆசிரியர்கள் உண்டு. அதே நேரம் நிறைய பேர் நிறைய கதைப்பார்கள். ஆசிரியர்கள் வார்த்தை கூடாக அநேகர் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அநேகமாக எல்லாருமே எங்களது ஒன்றாக சந்தித்த பழைய வயதான காலகட்டத்தில் எங்களது நண்பர்கள் ஒன்றாக சந்தித்த எல்லாருமே ஒருமித்த குரலிலே ஒருவரை குறித்து சொல்கிற நேரம் சொன்னாங்க, அவர் பெரிதான விதத்தில் எங்களுக்கு கண்டிப்பாக பிரம்பை பாவிக்கவில்லை, ஆனால் அவரது வாழ்க்கை நடத்தை எமக்கு பெரிதான ஒரு உதாரணமாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். சில நேரம் எங்களது வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட மக்கள் உண்டு. குரலிலே சத்தத்தை போட மாட்டார்கள், பிரமாண்டமாக எங்களுக்கு கதைகளை சொல்லி இருக்க மாட்டார்கள். அவர்களது வாழ்க்கை எங்களுக்கு உதாரணமாக இருந்திருக்கும். உங்களது வாழ்க்கையிலும் உண்டா? வேதாகமத்திலே கூட அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து எமது தேவன் கூறுகிறார். அதிலே இருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோமா? எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்குமிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள். இந்த பகுதியிலே மேகத்தை குறித்து போடப்பட்டிருக்க அன்பானவர்களே, இயேசுவானவரை பின்பற்றுவது வாழ்க்கையை கூட எபிரேயர் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே சொல்லுகிறது, இத்தனை திரளான சாட்சிகள் போல என்று சொல்லுகிற வேளையிலே மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், அதாவது அவர்களது வாழ்க்கை விசுவாசத்தின் வீரர்கள் அல்ல, மேகத்தை போன்றவர்கள். ஒரு முறை மேகமானது கடந்து செல்லும், மறைந்து போகும். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா மேகமானது மக்களுக்கு நன்மையை கொடுக்கும். இன்னொரு காரியம் உண்டு, மேகம் எதை செய்யும் என்று சொன்னால் அது வெறுமனே வார்த்தையினாலே நடப்பதை விட அது அமைதியாக செல்லுகிற காரியம். இஸ்ரவேல் மக்களை கூட எகிப்திலே இருந்து தேவன் கானானுக்கு கொண்டு செல்லுகிற வேளையிலே அந்த மேகம் அவர்களை வழி நடத்தியது. எப்படி வழி நடத்தியதுன்னு சொன்னால், அந்த மேகம் வருகிற வேளையிலே இவர்கள் எழுந்திருப்பார்கள். அது எந்த இடத்துல நிற்கிறதோ அந்த இடத்திலே தங்குவார்கள். அது அர்த்தம் என்ன தெரியுமா? மேகமானது சத்தம் இல்லாமல் வழிகாட்டும். காலையில் அது எழுந்துள்ள நேரமே இவர்கள் புறப்படுவார்கள். ஆகவே இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், அவர்கள் எப்பொழுது மேகம் புறப்படும் தெரியாது. ஆகவே அவர்கள் எப்பொழுதும் காலையிலே எழுந்திருந்து ஆயத்தமாக இருப்பார்கள். அந்த மேகத்தை கண்ணோக்குவார்கள். அது போகிற திசையிலே போவார்கள். எங்க திரும்புதோ அங்கே திரும்ப வேண்டியிருக்கும். எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துல நிற்க வேண்டியிருக்கும். பாலைவனம் நீங்க யோசிச்சு பாருங்க, அவர்களுக்கு ஊர் ஒன்றுமே தெரியாது. இப்பொழுது இருக்க மாதிரி ஜிபிஎஸ் திசையை காண முடியாது, எங்களுக்கு மேப்பை போட்டு செல்ல முடியாது. அவர்கள் வனாந்தரம், பாலைவனம், தெரியாத ஊர்களுக்கு இடையே செல்ல வேண்டியிருக்கும், பயம், காடுகளுக்கு மத்தியிலே செல்ல வேண்டியிருக்கும். அவர்கள் நினைச்சிருந்தா இந்த மேகம் போகிற திசையில போகாம யாராவது சொல்லியிருந்தா நாங்கள் வேறு திசையில போகணும்னு சொல்லி அழிந்து போயிருப்பார்கள். அந்த மேக எங்கெங்க போகுதோ, எப்படி செயல்படுதோ அதை பின்தொடர அவர்களை ஆண்டவர் அழைத்தார். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா அன்பானவர்களே? கிறிஸ்துவானவரை நாங்கள் பின்பற்றுகிறது வாழ்க்கையும் சில நேரம் வார்த்தையினாலே நாங்கள் வழி நடத்துவதல்ல, மக்களை எங்களது வாழ்க்கை அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வழி நடத்துகிறோமா? சில பேரை நீங்கள் கண்டீங்கன்னா சொல்லுவாங்க, நான் இப்படி சாதித்தேன், அப்படி சாதித்தேன். இப்போ இருக்கிறவர்கள் இந்த இந்த இடத்து இந்த காலகட்டத்தில் வாலிபர்களை பாருங்க, நாங்கள் வாலிப வயதில் இப்படியெல்லாம் செய்தோம், இப்போ இருக்க வாலிபர் மால இல்லை என்று சொல்லி தங்களை குறித்து பெருமைப்படுவார்கள். செய்த காரியங்களை பிரபல்யமாக சொல்லுவதிலே சந்தோஷப்படுவார்கள். இப்பொழுது இருக்க வாலிப பிள்ளைகளுக்கு வழி நடத்த தெரியாதவர்கள் அநேகர் அன்பானவர்களே. கடந்த கால் காலத்திலே வாழ்வார்கள், நிகழ்காலத்தை புரிந்து கொள்ளாமல், நிகழ்காலத்திலே இருக்கவரது எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகளை புரிந்து கொள்ளாமல் கடந்த காலத்தை நினைத்து வாழ்பவர்கள் அநேகர். இந்த வேளையிலே கர்த்தர் உங்களை அழைக்கிறார் அன்பானவர்களே. மேகத்தை போல ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக, அதே நேரம் சும்மா இருக்க சொல்ல இல்லை, வழிகாட்ட அழைக்கிறார். சில நேரம் கூட குடும்பத்தில் ஓ லெவல் முடிஞ்சிட்டு ஏ லெவலுக்கு நான் என்ன பாடத்தை தெரிவு செய்து, ஏ லெவலுக்கு பிறகு நான் எதை தெரிவு செய்கிறது, ஏன் எனது வாழ்க்கை துணையை தெரிவு செய்வது எப்படி, காதல் உணர்வு வந்தால், பாலியல் உணர்வு வந்தால் எப்படி கையாள்வது என்பதை கற்றுக் கொடுக்க அநேகர் இல்லாமல் இருப்பார்கள். இந்த வேளையிலேயும் அன்பானவங்களே, ஆண்டவர் அழைக்கிறார். அப்படிப்பட்ட மக்களுக்கு சரியான திசையிலே கொண்டு செல்ல வழி நடத்த ஆண்டவர் அழைக்கிறார். அதே நேரம் எங்களுக்கு பாராட்டு இல்லாமல் இருக்கலாம், எங்களை அவர்கள் மறந்து போய் இருக்கலாம். நீங்கள் யாருக்கு உதவினீர்களோ அவர்கள் மறந்து போயிருக்கலாம். இந்த வேளையிலும் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த மேகத்துக்கூடாக தேவன் அநேக வருடங்களாக வழி நடத்தினார், அநேக வருடங்களாக. ஆனால் அந்த மேகத்தை குறித்து யாராவது நன்றி சொல்லியிருப்பார்களா? வேதாகமத்தில் நீங்கள் காண முடியாது. அது அவசியம் இல்லை. அதே மாதிரி எங்களது வாழ்க்கையும் அப்படித்தான். மக்கள் எம்மை உயர்த்தாமல் புகழாமல் நன்றி கூறாவிட்டாலும் நாங்கள் வழி நடத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதிலே ஒரு அபாயகரமும் உண்டு. சிலர் எங்களது நன்மைக்காக நாங்கள் போற திசைக்கு எங்களை வழி நடத்தலாம். இன்று இருக்குத்தானே வாலிப கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். அநேக நாடுகளிலே அண்மை காலங்களிலே ஏற்படுகிறதான போராட்டங்கள் இங்கிலாந்து தேசத்திலே நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது, இலங்கையிலே நடந்தது. அநேக நாடுகளிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் லாபத்துக்காக, தங்களது நலத்துக்காக மக்களை, வாலிபர்களை வேறு திசையிலே கொண்டு செல்லலாம். ஆனால் சரியான வழி நடத்தலை சரியான திசையிலே கொண்டு செல்ல ஆண்டவர் அழைக்கிறார். தகப்பனாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களோட பிள்ளைகளை கர்த்தர் அழைக்கிற திசைக்கு நீங்கள் கொண்டு செல்லுகிறீர்களா? உங்களது விருப்பத்துக்காக வாழ அவர்களை பலவந்தப்படுத்துகிறோமா? ஒரு தாயாக இருப்பாங்கன்னு சொன்னா எங்களது பிள்ளைகளை, நான் பிள்ளைகள் என்று சொல்லுகிறேன், சுற்றி வர இருக்கவங்களா இருப்பாங்க, அவர்கள் போகிற திசையிலே மலரக்கூடிய விதத்திலே நீங்கள் வழி நடத்துகிறீர்களா? எங்களது தொழிலே இருக்கலாம், நாங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், எங்களோட ஸ்டாஃபை நாங்கள் எப்படி வழி நடத்துகிறோம்? அன்பானவர்களே, எனக்கு உதவுறவனுக்காக, எனக்காக நன்மை செய்கிறது, இல்லாட்டி எனது ப்ரொமோஷன், எனது பதவி உயர்வு, எனது மேன்மைக்காக மற்றவர்களை தக்க வைக்கிறோமா? சரியானதுக்காக எழுந்து நின்று நாங்கள் செய்கிறோமா? ஆண்டவர் அழைக்கிறார். சில பேர் நீங்கள் நினைக்கலாம், உங்களோட குடும்பத்தில் உங்களை யாரும் கவனிப்பதில்லை, நான் அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு பெண்ணாக தலைவனாக இருக்கிறேன். சில நேரம் நீங்கள் ஆசிரியராக ஸ்கூலில் இருந்தாலும் மற்றவர்களை மாறி நான் ஆர்ப்பாட்டம் இல்லாதவனாக இருக்கேன், நான் செய்கிறதுனால பெரிய ரிசால்ட்ஸ் ஆட்களுக்கு பாடசாலையில் கிடைக்கிறது இல்லை. மறந்துடாதீர்கள், உங்களது வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு பாடமாக, அவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க ஆண்டவர் அழைக்கிறார்.